இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலசுப்ரமணி வழங்க கேட்கலாம். பாலசுப்ரமணி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் மழை நீருடன் கழிவுநீர் தேங்கி நிற்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியா, காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் பேரூராட்சிக்குட்பட்ட கச்சிப்பட்டு பகுதியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக பள்ளி வளாகத்திற்குள் மழைநீரோடு கழிவு நீரும் குளம் போல் தேங்கி நிற்கிறது. இந்த நீரை வெளியேற்ற பள்ளி நிர்வாகம் சார்பில் புகார் அளித்தும் ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்காததால் மாணவ மாணவிகள் குளம் போல் தேங்கியுள்ள நீரில் நடந்து தங்களுடைய வகுப்பறைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தோளில் சுமந்து கொண்டு வகுப்பறையில் விட்டுவிட்டும் சென்றனர். இதனை தவிர ஒரு சில பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தங்களுடைய குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து சென்றனர். இது குறித்து நாம் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜியை தொடர்பு கொண்டு கேட்டபோது, இந்த பள்ளி ஸ்ரீபெரும்புத்தூர் பேரூராட்சி கட்டுப்பாட்டில் உள்ளது, இது குறித்து நாம் விசாரணை செய்கிறோம் என்று கூறினார். மேலும் இது குறித்து ஸ்ரீபெரும்புத்தூர் பேரூராட்சியின் செயலாளர் அலுவலர் இல்லாததால் பேரூராட்சியின் பொறியாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது, இந்த நடுநிலைப்பள்ளி ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய கட்டுப்பாட்டில் உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இரு அதிகாரிகளும் மாறி மாறி தகவல் தெரிவிப்பதால் யார் அந்த தண்ணீரை வெளியேற்றுவது என்பது குறித்து கேள்விக்குறியாகி உள்ளது. பள்ளியில் தேங்கியுள்ள நீரில் சாக்கடை நீரும் கலந்துள்ளதால் கொசுக்கள் உற்பத்தியாவதோடு பாம்பு, பூச்சி போன்ற விஷ ஜந்துக்கள் ஊடுருவி குழந்தைகளை தாக்குவதோடு வாய்ப்புள்ளதால் உடனடியாக தேங்கியுள்ள நீரை அகற்றி மாணவ மாணவிகள் சுகாதாரத்தை பேணி காக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணி.
ஒண்ணு காவா பண்ணி எதுல உண்ணும் புரியுதா? இது போல இருந்தா ஒரு குழந்தைக்கு ஜுரம் வந்தா எத்தனை குழந்தைக்கு ஜுரம் வரும்? என் பிள்ளைங்களாம் வந்து லோல் போட்டு ஒரு உயிர் போகணுமா இங்க? சொல்லுங்க. எது இது ஸ்கூலா? இது படிக்கிற ஸ்கூலா இது? அப்ப ஹெச்எம் டீச்சர் மட்டும் வரல, குழந்தைங்களா மட்டும் உள்ள உட்காரலாமா? சொல்லுங்க. நான் இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. நீங்களே கேளுங்கம்மா. கேட்டுக்கிறேன்னா எப்படி அது? படிக்கிற பிள்ளைங்க ஜுரம் வந்து அங்கங்க எத்தனை குழந்தைங்க சாவுதுன்றாங்க, எந்தெந்த ஜுரம் தொத்திக்குதுன்றாங்க. இதுக்கு ஸ்கூல் முடிவு பண்ண இல்லை, நாங்க ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம். குழந்தைங்களை கூட வீட்டுக்கு தான் இட்டுன்னு போவோம். என் பிள்ளைய போய் இட்டுன்னு வர பாருங்க. அப்படியே வீடியோ எடுத்து நீங்க அனுப்புங்க.
சாதி சான்றிதழ்.